SiragadikkaAasai சீரியலோட நாளைக்கு எபிசோட் பத்தி பார்க்கலாம். விஜயா ஸ்ருதி ரவி தங்குறதுக்கு மீனாவோட ரூமை காலி பண்ணி வெளியே படுக்க சொல்றாங்க. மீனா அதுக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா உங்க பையன் முத்து வந்து கேட்டா என்னால எதுவுமே பேச முடியாது, பேசினாலும் கேட்க மாட்டாரு, உங்க பிள்ளைகிட்ட நீங்களே பேசிக்கோங்க, அதுக்கப்புறம் நீங்களாச்சும் உங்க பிள்ளையாச்சுன்னு சொல்றாங்க. விஜய் இப்படி சொல்லும்போது வீட்டுல அண்ணாமலை இல்ல. மீனாக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. விஜயா சொன்ன மாதிரி ரூமை சுத்தமா கிளீன் பண்ணி பெட்டெல்லாம் மாத்தி ஸ்ருதி ரவி தங்குறதுக்கு ரூமை ரெடி பண்ணிடுறாங்க. இப்போ முத்து வீட்டுக்கு வராரு. ரொம்ப டயர்டா வந்த முத்துவை பார்த்து மீனா, நான் உங்களுக்கு சாப்பாடு ஏதாவது எடுத்துட்டு வரேன், நீங்க ரெடி ஆயிட்டு வாங்கன்னு சொல்றாங்க. மீனா கிச்சன் போயிட்டு சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வரதுக்குள்ள முத்து பெட்ல படுத்து தூங்கிடுறாங்க. இதை பார்த்த மீனாக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. முத்துவை எழுப்புறாங்க. ஆனா முத்து அசந்து தூங்குறாரு. மீனாக்கு ஒண்ணுமே புரியல. முத்து எனக்கு சாப்பிடலாம் வேணாம் மீனா, ரொம்ப அசதியா இருக்கு, நான் தூங்குறேன்னு சொல்லிட்டு தூங்குறாரு. இந்த விஷயத்த விஜயா கிட்ட மீனா சொல்றாங்க. விஜயா கடுப்பாகி, உன்கிட்ட நான் என்ன சொன்னேன், அவன் வந்ததும் இந்த விஷயத்தெல்லாம் சொல்ல வேண்டியது தானே, நான் ஒன்று சொன்னா நீ ஒன்று பண்ணி வச்சிருக்க, இப்ப நான் என்ன பண்றது, உனக்கு அறிவில்லையா அப்படின்னு மீனாவை கத்துறாங்க. இவ்வளோ பேசுறீங்களே, நீங்களே வந்து உங்க பிள்ளைகிட்ட சொல்லுங்கன்னு சொன்னதும், ஆமா நான் சொன்னா அப்படியே கேட்டுருவான், நீ சொன்னாவது அவன் கேட்பான், இப்ப என்ன பண்றதுன்னு சொன்னதும் மீனா பெட்ஷீட் பில்லோ எடுத்துட்டு வெளியே போறாங்க. விஜயா மீனாவை பார்த்து, என்ன நீ மட்டும் போற, உன் புருஷனை யார் கூட்டிட்டு போவான்னு கேக்குறாங்க. அதுக்கு மீனா, நீங்க என்கிட்ட சொன்னீங்க செஞ்சுட்டேன், உங்க பிள்ளைகிட்ட நீங்களே பேசிக்கோங்கன்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. அப்ப அண்ணாமலை உள்ள வராரு. மீனாவை பார்த்து, எங்க மீனா பெட்ஷீட் பில்லோ எடுத்துட்டு போறேன்னு கேக்குறாரு. மீனா நடந்ததை சொல்றாங்க. ஆனா எதிர்பார்க்காத விதமா அண்ணாமலை, அதெல்லாம் வேணாம் விஜயா, நீயும் நானும் வெளியே படுத்துக்கலாம், நம்ம ரூமை ஸ்ருதி ரவி தங்கட்டும்னு சொன்னதும் விஜயா ஷாக் ஆகி நிக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க.